இன்றைக்கு கிராமப்புற மக்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தங்கு தடையில்லாமல் குடிநீர் வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு கிராம குடியிருப்புகளுக்கு சுமார் ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு நான் நானே நேரடியாக இந்த புதுக்கோட்டை நகருக்கு வந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு திட்டத்தை துவக்கி வைத்து குடிநீர் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. நிலையான பாதுகாக்கப்பட்ட தண்ணீரை கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. இன்றைய தினம் மாநகரத்தில் காலையில ஒரு ஆலோசனை கூட்டம், இங்க இருக்கிற நகர மக்கள் தெரிவிச்சாங்க, பத்து நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வருது. இதே அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டு நாளைக்கு ஒரு முறை குடி தண்ணீர் வந்துகிட்டு இருந்த நிலை மாறி இன்றைக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த புதுக்கோட்டை நகரத்தில் வெளிக்கிட்டு வசிக்கின்ற மக்களுக்கு தண்ணீர், குடி தண்ணீர் வருவதாக சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? சிந்திச்சு பாருங்க.